அனைவருக்கும் வணக்கம். போகி திருநாள், பழையன கழிதலும் புதியன புகுதலும். இந்த போகி திருநாளில் என்னென்ன பொருட்களை எப்படி எரிக்கலாம், வழிபாட்டு முறைகள் என்ன என்பதை பற்றின விரிவான பதிவு தான் இது. VIJAYAKUMAR ASTRO சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். 2024 போகி பண்டிகை. வீட்டில் உள்ள ஓவன், நான் ஓவன் என்று தேவையில்லாத பொருட்களை இரண்டாக பிரித்து கொள்ளுங்கள். பிளாஸ்டிக், பாலித்தீன் பேப்பர்ஸ் இது எல்லாமே நான் ஓவன்ஸ். ஸோ இந்த மாதிரி தேவையில்லாத பொருட்களை டெஸ்ட்ராய்டு பண்ணக்கூடிய அளவுக்கு நகராட்சி எடுக்கக்கூடிய வண்டி வாகனங்களில் போட்டு விட்டுறலாம் தனியாக பிரித்து, அல்லது பழைய பிளாஸ்டிக்ஸ் பேப்பர்ஸ் வாங்கக்கூடிய தொழில் செய்பவர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கொண்டு சென்று அதை போட்டுவிடுங்கள். எரியக்கூடிய துணி வகைகள், காகித வகைகளை மட்டும் எரித்து விடுங்கள். அதுவும் யாருக்கும் தீங்கு விளைவிக்காத வண்ணம், பொல்யூஷனை ஏற்படுத்தாத வண்ணம் ஓரமாக வைத்து போகி பண்டிகையில் எரித்து விடுங்கள். ஏனென்றால் இவ்வாறு வீட்டில் உள்ள தேவையற்ற பொருட்களை ஸ்டோர் பண்ணி வைக்காமல் டெஸ்ட்ராய் பண்ணிவிடுவது நல்லது. காரணம், அழுக்கு தேவையற்ற பொருட்கள் படிந்துள்ள இடங்களில்தான் சனி பகவான் இருப்பார். இந்த சனி பகவான் பல தொந்தரவுகளை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருப்பார். மேலும் மனதில் உள்ள அழுக்குகளையும் இந்நாளில் எரித்து விடுவது நல்லது. எத்தனையோ விதமான தேவையற்ற எண்ணங்கள் மனிதனுடைய மனதில் உண்டு. ஸோ அந்த தீய குணங்கள், தேவையற்ற எண்ணங்களை மனதை விட்டு தூக்கி எறிந்துவிட்டு புதிய மனப்பான்மை, நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், இதுவரை முன்னேற முடியவில்லையே என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மையை நீக்கி நம்மளால் சாதிக்க முடியும், முடியாதது எதுவும் இல்லை என்ற ஒரு தன்னம்பிக்கையை மனதிற்குள் கொண்டு வாருங்கள் இந்த போகி பண்டிகை என்று.
எல்லாம் நன்மையாக முடியும். அதே போல் வீட்டு பூஜை அறையில் தெய்வ படங்களை எல்லாம் சுத்தம் செய்துவிட்டு மறுபடியும் அதே இடத்தில் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிடுங்க. தேவையற்ற பழைய பூஜை பொருளுக்கு பயன்படுத்திய பொருட்கள் இருந்தால் அவற்றையும் எடுத்து எரித்து விடுங்கள், தவறில்லை. ஏனென்றால் அக்னி என்பது சூரிய பகவானுக்கு சிவபெருமானுக்கு உரியதாக இருக்கிறது. ஆக எந்த பொருளை எரித்தாலும் அது அக்னி வடிவில் சென்றுவிடும். So no problem. அதனால் இந்த பொருளை எரிக்கலாமா அந்த பொருளை எரிக்கலாமா, வீட்டில் காலண்டர் இருக்குது, தெய்வ படங்கள் போட்டிருக்கு அப்படின்னெல்லாம் நினைக்க வேண்டியதில்லை. எதுவாக இருந்தாலும் அக்னி என்பது சூரிய பகவானுக்கு உரியது. ஆக சூரியன் தான் மெயின் பிரதானம். மற்ற கிரகங்களெல்லாம் அதை வைத்துத்தான் பிரதிபலிக்கிறது. ஆக அக்னியில் ஒரு பொருளை எரிக்கும் பொழுது எந்த விதமான தீங்கையும் தருவதில்லை. சரிங்களா? பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருட்களை மட்டும் எரித்தால் பொல்யூஷன் மாசுபடுகிறது. அதன் காரணமாக கூறுகிறேன், பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பொருட்களை மட்டும் எரிக்க வேண்டாம். அதே போல் போகி பண்டிகை திருநாள் அன்று சிறுகன் பீலையும் கூரைப்பூ என்று சொல்லக்கூடிய பூ, அதுதான் சொல்கிறேன் சிறுகன் பீலைன்னு, அதுடன் வேப்பிலை சேர்த்து வீட்டினுள் 4 மூலைகளிலும் தலைவாசலிலும் சமையல் அறையிலும் பூஜை அறையிலும் அந்த காப்பு கட்டுதல் என்ற இந்த சிறுகன் பீலையையும் வேப்பிலையும் வைத்து சொருகிவிடுங்கள். சொருகிவிட்டு மாவிலை தோரணம் கட்டுவது சிறப்பு. மாவிலை தோரணம் தலைவாசல் முன்பும் பூஜை அறை முன்பும் நிலவுக்காலில் கட்டுவது சிறப்பு. ஸோ மாவிலை தோரணம் கோர்த்து கட்டுதல் மங்களகரமான நிகழ்ச்சியை அடுத்த ஆண்டிற்குள் உங்களுக்கு கொடுத்து சிறப்பான வாழ்வினை மேம்படுத்தும். அதே போல் பூஜை அறையில் எல்லாம் சுத்தம் செய்து மீண்டும் அரேஞ்ச்மெண்ட் செய்துவிட்டு கலச செம்பினை எடுத்து அதில் பச்சை அரிசியை நிரப்பி கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் உள்ளே போட்டு 108 1 ரூபாய் காயின்களையும் போட்டு மேலே மஞ்சள் தேங்காய் வைக்க வேண்டும். அதாவது ஒரு கொத்து மாவிலையை வைத்து அதன் மீது தேங்காயிற்கு சுத்தமாக அந்த நாரை எல்லாம் கம்ப்ளீட்டாக துடைத்துவிட்டு மஞ்சளை தடவுங்கள். மஞ்சளை தடவிய பின்பு கும்பத்தின் மீது அந்த தேங்காயை வைத்து கொள்ளுங்கள்.
சாமி படத்தின் முன்பு ஒரு தலைவாழை இலையை விரித்து அதன் மீது பச்சை அரிசியை நிரப்பி நான் சொன்னபடி செய்த கலசத்தை வையுங்கள். வைத்துவிட்டு மகாலட்சுமி போற்றியை சொல்லுங்கள். அன்றைய தினத்தில் குலதெய்வத்தையும் நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வங்கள் எல்லாம் என்ன, அந்த தெய்வத்தை நினைத்து பிரார்த்தித்து அந்த கும்பத்தை வழிபாடு செய்யுங்கள். மகாலட்சுமி தேவியை 108 முறை நாமாவளி சொல்லி அந்த கலசத்தில் ஆவாகனம் செய்து கொள்ளுங்கள். ஆவாகனம் செய்வது என்றால் பெரிய மந்திரங்கள் எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் அருகே அமர்ந்து மகாலட்சுமி தேவியை, தனலட்சுமி தேவியை, அஷ்டலட்சுமி தேவியை நினைத்து அந்த பெயரை சொல்லி, அம்மா இந்த கலசத்தினுள் வாருங்கள், எழுந்தருளுங்கள் தேவி, எங்களுக்கு வரும் ஆண்டுகளில் குறைவில்லாத தன வருமானம் கொடுங்கள், வீட்டில் சுப நிகழ்ச்சியை நடத்தி கொடுங்கள், தடைகளையெல்லாம் அகற்றி எறியுங்கள் என்று சொல்லி பிரார்த்தனை செய்தாலே போதும். அதில் உங்களுக்கு தாராளமாக கடவுள் ஆவாகனமாகி விடுவார், நல்ல பலன்களை கொடுப்பார். மேலும் இந்நாளில் குலதெய்வத்தை நினைத்து அடுத்த ஓராண்டிற்கு சிறப்பான பலன்களை தர வேண்டும், நவகிரக தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தியாகிவிட வேண்டும், எவ்வித தோஷங்கள் குடும்பத்துக்கு இருந்தாலும் சாபங்கள் இருந்தாலும் இத்துடன் போய்விட வேண்டும் என்று நினைத்து பிரார்த்தித்து வணங்குவது சிறப்பு. அதே போல் அன்றைய தினம் மகர சங்கராந்தி என்பதனால் சங்கராந்திக்கு சர்க்கரை பூசணி, பரங்கிக்காய் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் பூசணியை வேக வைப்பதும், மொச்சை அவரை விதையை வேக வைத்து சங்கராந்திக்கு பிரசாதமாக படைப்பதும் சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி தருவதாக இருக்கும். ஸோ அன்றைய தினத்தில் இது அனைத்தையும் செய்யுங்கள். வாழ்வில் சுபமான சுபிட்சமான நல்ல நிகழ்வுகளை பெறுங்கள். நன்றி.